இரவில் வீசும் காற்றில் இருக்கும் மருத்துவம் தெரிந்தால் வீட்டிற்குள் யாரும் தூங்க மாட்டீங்க. இயற்கை என்பது மனித வாழ்வின் அடிப்படை. நாம் அதிலிருந்து விலகிச் சென்றாலும் இயற்கை எப்போதும் நம்மை நலமாக வைத்திருக்க ஒரு கையேட்டை நீட்டிக்கிறது. அதில் மிக முக்கியமானது காற்றும் வாசனைகளும் மழையும் போன்ற நம் எதிர்நோக்கும் இயற்கை நிகழ்வுகளின் தாக்கங்கள். இவை நம் உடல் நலத்திற்கும் மன அமைதிக்கும் நரம்பியல் சீர்திருத்தத்திற்கும் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றன. ஆனால் நவீன வாழ்க்கை முறையில் இவை எளிதில் மீறப்பட்டு அதன் நன்மைகள் அறியப்படாமல் போய்விடுகின்றன. எனவே இவற்றின் நன்மைகளை நாமே உணர்ந்து அதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். முதலில் செவ்வாய்க்கிழமை வீசும் காற்றை பற்றி பேசலாம். இந்த நாளில் இயற்கையின் காற்றில் ஓர் அழுத்தமுள்ள வாசனை இருக்கும். இது ஒரு வகையான உயிர் சக்தியை வெளியிடுகிறது. இந்த காற்று நம் உடலுக்குள் புகும்போது கல்லீரல் சுத்தமாகிறது. அதனால் உடலின் விஷப்பொருட்கள் வெளியேறும். மேலும் இதில் நம்மை சூழும் ஒளிச்சேர்க்கை நடக்கும் மரங்களின் பங்களிப்பும் மிகுந்தது. அடுத்து இரவு நேர காற்று. இது மற்ற நேரங்களை காட்டிலும் மிகவும் தனிவூட்டும் தன்மை கொண்டது. இரவில் வளரும் செடிகள், பூக்கள் மற்றும் மரங்களில் இருந்து வெளியே வரும் நாற்றம் காற்றோடு கலந்து நம் மூச்சு குழாய்களில் புகும்போது அது நம் கண்களுக்கு ஓர் பசுமையான உணர்வை அளிக்கிறது. கண் சோர்வுகள் குறையும், கண் நீர் சுரப்பு சீராக நடக்கும். மேலும் இது நம் உடலில் வெப்பநிலையை சமநிலையுடன் செயல்பட உதவுகிறது. கற்பூர வாசனை என்பது சாஸ்திரங்களிலும் ஆன்மீகத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் வாசனை நரம்பு தளத்தில் நேரடியாக தாக்கம் ஏற்படுத்தி மனதின் குழப்பங்களை அகற்றுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், குழப்பங்கள் போன்றவை குறைகின்றன. அந்த வாசனை ஒரே நேரத்தில் தூண்டலும் தணிவும் அளிக்கக்கூடியது என்பது அதிசயம். பூவின் வாசனை, குறிப்பாக மல்லிகை, ரோஜா, துளசி, செம்பருத்தி போன்ற பூக்களின் வாசனை நம் உணர்வுகளுக்கு புதிய உயிர் கொடுக்கக்கூடியது. இவை நமது மூச்சு வழிகளில் சென்று நரம்பு முடிவுகளை தூண்டி மனதில் சந்தோஷ ஹார்மோன்களான செரட்டோனின், டோபமின் ஆகியவை சுரக்கச் செய்கின்றன. மழைக்கால வாசனை என்பது உலகம் முழுவதும் விரும்பப்படும் வாசனைகளில் ஒன்று. மழை பூமியில் விழும்போது வெளிவரும் பிட்ரிசோர் எனப்படும் வாசனை நமது நரம்பு மண்டலத்தை ரிலாக்ஸ் செய்யும். இது மனதில் அமைதி, நிம்மதி, பாதுகாப்பு என்ற உணர்வுகளை வளர்க்கும். சில ஆய்வுகள் இது மன அழுத்தத்தை அறுபது சதவிகிதம் வரை குறைக்கும் என கூறுகின்றன. பசுமை மழையின் வாசனை நமது குடல் இயங்கும் முறையை ஊக்குவிக்கிறது. வெப்பநிலை சமநிலையை கட்டுப்படுத்தி தோல் மூலம் வெளியேறும் விஷப்பொருட்கள் குறைய உதவுகிறது. இது ஒரு சிறந்த டீடாக்ஸ் ஆகவும் செயல்படுகிறது. அக்கினி வாசனை அல்லது கொளுத்தும் கனல் வாசனை நமது செரிமான சக்தியை தூண்டுகிறது. ஒரு நல்ல சாப்பாட்டுக்கான வெறித்தனமான ஆசையை ஏற்படுத்தி உடலில் உள்ள இரத்த ஓட்டத்தை வேகப்படுத்துகிறது. இது அடிக்கடி குளிர்பதையோ மெதுவான செரிமானத்தையோ சந்திக்கும் நபர்களுக்கு நல்ல உதவியாக அமைகிறது. மரக்குச்சி எரியும் வாசனை, குறிப்பாக நேந்திர வாசனை நம் வீடுகளில் தீபம் ஏற்றும் போது வறுத்த மரக்குச்சி எரிகின்ற வாசனையாக இருப்பது இது நம் மனதிற்குள் வீட்டிற்கும் சுத்தத்தை பரிமாறுகிறது. நோய்கள் ஏற்படக்கூடிய சூழலை தவிர்க்கிறது. ஏலக்காய் வாசனை ஒரு மருத்துவ வாசனையாகவே கருதப்படுகிறது. ஏலக்காய் எண்ணெய் அல்லது தூள் நாற்றம் நமது மூச்சு குழாய்களில் உள்ள கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது. இது சமையலறைகளில் நம் உணவின் நன்மையை அதிகரிக்கும். மருத்துவமனைகள், ஆரோக்கிய மையங்களில் ஏன் இந்த வாசனையை பரவ செய்கிறார்கள் என்பதற்கு இதுவே காரணம். இவை அனைத்தும் இயற்கையின் வெறும் வாசனைகளாக அல்ல, நம் உடல் உறுப்புகளுடன் நேரடியாக தொடர்பு கொண்ட பலனளிக்கும் சக்திமிக்க ஒன்றாக இருக்கின்றன. மனிதர்கள் இயற்கையை அணுகும் விதத்தில் இந்த வாசனைகளை உணர்ந்து ஆரோக்கிய வாழ்க்கைக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு சின்ன முயற்சியாக தோன்றலாம், ஆனால் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும்.